நற்செய்தியின் சத்தம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாளிலே நாம் காண இருக்கிற தலைப்பு சோம்பேறித்தனத்தின் பாதிப்புகள் மற்றும் செயல்பாட்டின் முக்கியத்துவம் குறித்து வேதாகமம் நமக்கு சொல்லித்தரும் பாடம் என்ன என்பதை குறித்து பார்க்க இருக்கிறோம். சோம்பேறித்தனத்தால் நமக்கு ஏற்படுகிற பிரச்சனைகளை குறித்து பார்க்க இருக்கிறோம். ஆகவே கேட்கிறவர்கள் சோம்பேறிகள் அல்ல. சோம்பேறித்தனம் எப்படிப்பட்டது, ஏன் நமக்கு அந்த சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது என்பதை குறித்து ஒரு எச்சரிக்கையோடு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறதே தவிர இதை பேசுவதால் கேட்கிறவர்கள் சோம்பேறிகள் என்பதாக அல்ல. எல்லா மனுஷர்களும் பிறவிலேயே சுறுசுறுப்பானவர்களும் அல்ல, பிறவிலேயே சோம்பேறிகளும் அல்ல. பொறுப்புணர்வு ஒரு மனுஷனுக்கு வருகிற பொழுது அந்த மனுஷன் சுறுசுறுப்பாகி விடுகிறான். பொறுப்புணர்வை ஏற்படுத்தி கொள்ளாத மனுஷன் சோம்பேறியாகி விடுகிறான். ஒவ்வொரு மனுஷனுடைய வளர்ச்சிக்கு பொறுப்புணர்வு மிக முக்கியமாக இருக்கிறது. பொறுப்புணர்வை நம்முடைய தோள்களில் ஏற்றிக்கொள்கிற பொழுது நம்மை தூங்க விடாமல் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்க வைக்கிறது. பொறுப்புணர்வு எப்படி நமக்கு ஏற்படும் என்றால் நமக்குள் விழிப்புணர்வு வேண்டும். விழிப்புணர்வு என்பது என்ன என்றால் நம்முடைய வேலைகளை நாம் தான் செய்ய முடியும். நம்முடைய வேலைகளை, நமக்கான வேலைகளை வேறு ஒருவராலும் செய்யக்கூடாது. நம்மால் மட்டும் செய்யக்கூடியவைகள் தான் நமக்கான பொறுப்புணர்வை ஏற்படுத்துகிற விழிப்புணர்வு. பொறுப்புணர்வின் முக்கியத்துவம் தனி மனிதனுடைய பாதுகாப்பு மட்டுமன்றி தன்னை சார்ந்திருக்கிற குடும்பத்தையும் பாதுகாக்கவும் முன்னேற்ற பாதையில் செல்லவும் வழிவகுக்கிறது. சும்மாவே இருக்க பழகி கொண்டவனுக்கு போக போக சோறும் கிடைக்காது. சோம்பேறித்தனத்தை குறித்து வேதம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்பதை பார்ப்போம். நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 6வது வசனம், சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும். சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்? எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ? உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலவும் உன் வறுமை ஆயுதமணிந்தவனைப் போலவும் வரும். கர்த்தருடைய வார்த்தை இங்கே எதை வலியுறுத்துகிறது என்றால், எல்லா மனுஷர்களும் ஆசீர்வாதமாகவும் வறுமையை விட்டு தூரமாக இருக்கவும் தங்களுக்கான தேவைகளை ஏற்படுத்தி கொள்ளவுமே நமக்கு அறிவுரை சொல்லுகிறது. ஆகவே பொறுப்புகளற்ற மனுஷன் இந்த பூமியில் இல்லவே இல்லை. தனக்கான பொறுப்புகளை உணராத மனுஷர்களாக இருந்து சோம்பேறிகளாக இருப்பார்களே அன்றி பொறுப்புணர்வு உள்ள எந்த மனுஷனும் சோம்பேறியாக இருப்பதில்லை. வேதம் நமக்கு சொல்லித்தரும் பாடம் என்னவென்றால், அவரவர்களுக்கான பொறுப்புகளை உணர்ந்து அவரவர் செய்ய வேண்டிய வேலைகளை அன்றாடம் அன்றைய தினத்திற்கு உரிய பொறுப்புகளை அன்றைய தினத்தில் செய்வதுதான் விழிப்புணர்வு என்கிறோம். பொறுப்புணர்விற்கு விதிவிலக்கான மனிதர்கள் எவரும் இல்லை. பொறுப்புணர்வு அதிகம் உள்ளவர்கள் நேரத்தை மதிக்க நன்றாக கற்றுக்கொண்டவர்கள். நேரம் பொன் போன்றது, நேரம் கண் போன்றது. நேரத்தை சரியாக பயன்படுத்த தெரிந்தவர்கள் காலத்தை வெல்கிறார்கள் மட்டுமல்ல, எல்லோருடைய மனதிலும் என்றும் நீங்காமல் நிலைத்தும் இருக்கிறார்கள். நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலிருந்து, சோம்பேறியின் வயலையும் மதியீனனுடைய திராட்சை தோட்டத்தையும் கடந்து போனேன். இதோ அதெல்லாம் முள்ளுக்காடாக இருந்தது. நிலத்தின் முகத்தை காஞ்சொறி மூடினது, அதன் கற்சுவர் இடிந்து கிடந்தது. அதை கண்டு சிந்தனை பண்ணினேன், அதை நோக்கி புத்தி அடைந்தேன். இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ? உன் தரித்திரம் வழிபோக்கனைப் போலவும் உன் வறுமை ஆயுதமணிந்தவனைப் போலவும் வரும். இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது என்றால், பொறுப்புள்ளவன் பொறுப்பில்லாமல் இருக்கிறதினால் கனி கொடுக்க வேண்டிய தோட்டம் முள்காடாய் மாறினது என்பதே. மத்தேயு 25:26. அவனுடைய எஜமான் பிரதியுத்தரமாக, பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே, நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவன் என்றும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவன் என்றும் அறிந்திருந்தாயே. விழிப்புணர்வு இல்லாதவன் சோம்பேறியாகிறான். சோம்பேறியாக மட்டுமல்ல, அவன் புத்தி இல்லாதவனுமாகவும் இருக்கிறான். இங்கே கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிற பாடம் என்னவென்றால், விதைக்காமல் அறுவடை இல்லை, உழைக்காமல் வளர்ச்சி இல்லை, தேவைகள் பூர்த்தியாகிறதும் இல்லை, மகிழ்ச்சியும் இல்லை. விளக்கு எரியும் வீட்டில் இருள் இல்லை. அதுபோல் ஒரு வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்து இருக்க வேண்டுமானால் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய பொறுப்பதனை அறிந்து அவர்கள் அதன்படி செய்வார்கள் என்றால் குடும்பத்தில் எப்பொழுதுமே மகிழ்ச்சியும் நிம்மதியும் சமாதானமும் இருக்கும். நீதிமொழிகள் 13:4. சோம்பேறியுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது, ஜாக்கிரதையுள்ளவர்களுடைய ஆத்துமாவோ புஷ்டியாகும். நீதிமான் பொய் பேச்சை வெறுக்கிறான், துர்மார்கனோ வெட்கமும் இலச்சையும் உண்டாக்குகிறான். பொறுப்புள்ளவன் நேர்மையாக இருக்கிறான், கடமையை அறிந்திருக்கிறான். அவனை கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால் நீதிமான் என்றும் சொல்லுகிறது. 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலிருந்து, ஒருவன் வேலை செய்ய மனதில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாதென்று நாங்கள் உங்களிடத்தில் இருந்தபோது உங்களுக்கு கட்டளையிட்டோமே. உங்களில் சிலர் யாதொரு வேலையும் செய்யாமல் வீண் அலுவல்காரராய் ஒழுங்கற்று திரிகிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம். இப்படிப்பட்டவர்கள் அமைதலோடே வேலை செய்து தங்கள் சொத்து சாப்பாட்டை சாப்பிட வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே அவர்களுக்கு கட்டளையிட்டு புத்தி சொல்லுகிறோம். ஒவ்வொரு மனுஷருக்கும் இன்றியமையாதது தங்களுடைய கடமை, நம்முடைய பொறுப்பு எது, எதை செய்ய வேண்டும் என்கின்ற விழிப்புணர்வு நமக்குள் இருக்குமானால் சோம்பேறியாக அல்லது சும்மாவாக இருக்கிறேன் என்று எவருடைய வாயிலும் வார்த்தைகள் வரக்கூடாது. சுறுசுறுப்பாக இருப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.